நல்ல ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கணும், இல்லை நல்ல வெல் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கொஸ்டின் பேப்பர் பொறுத்தவரை தப்பாக பண்றாங்க. உதாரணத்துக்கு நான் மெட்ராஸ் வந்து பேசிட்டு இருந்தேன் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் முன்னாடி. இன்டர்ஸ்டேட் பாலிசின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அதை அனுப்பக்கூடிய சமயத்தில் அந்த பெட்டியை வந்து டேம்பர் பண்ணியிருக்காங்க, உடைச்சிருக்காங்க. அது எப்படி நடந்திருக்கும், அது நியாயமாக நடந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் அடுத்த விஷயமாகும். மேலும் இதில் கேட்கக்கூடிய அந்த கேள்வித்தாள்கள், அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ன்றது வந்து டிஎன்பிஎஸ்சியால் வரையறுக்கப்பட்ட சப்ஜெக்ட். அந்த முறை வந்து 6ஆம் வகுப்பு, அதாவது பள்ளி புத்தகம் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சமச்சீர் புத்தகத்தில் தான் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அதற்கு மேலே அதாவது ஓலைச்சுவடிகளில் இருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை எடுத்து கேட்குறாங்க. இதில் வந்து படிக்கிற பசங்க, அந்த குரூப் 4 பசங்க படிக்கிறவங்க ரொம்ப வந்து கீழ்த்தட்டு, அதாவது கீழ்த்தட்டு மக்கள், அதாவது அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் பெரிய க்ளோரிஸ்டான நாலேஜ் இருக்காது. அந்த அந்த நாலேஜ் இருக்கக்கூடிய பசங்க படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஓலைச்சுவடிகள், அதில் கேட்கிற கேள்விகள், 20 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விகள், அதுக்கு பிறகு வந்து பிஹெச்டி தமிழ்ல பிஹெச்டி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து படிக்கக்கூடிய புத்தகத்துல தான் கேள்வி கேட்குறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அப்படி பார்த்தோம் சொன்னா இந்த கேட்கப்பட்ட கேள்வி, அதாவது போன மாசம் 12/7/2025 அப்ப கேட்ட குரூப் 2 குரூப் 4 அந்த கேள்வித்தாள் வந்து கிட்டத்தட்ட 27 கேள்விகள் தவறாகவே இருக்கு. எத்தனையோ எக்ஸ்பர்ட்ஸ் கேட்டுட்டோம், அது தவறாக தான் இருக்கு. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. பல விதமான அரசியல் தலைவர்கள் இது தவறுன்னு சொல்லிட்டாங்க, அறிக்கை விட்டாங்க. மேதகு நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் கூட இதை பத்தி அறிக்கை வெளியிட்டாங்க. அவர்களும் என்ன சொல்றாங்க, இது சம்பந்தமாக ஹைகோர்ட்ல ஒரு கேஸை நாங்க ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னு சொன்னாங்க, தவறு நடந்திருக்கு, தவறு இருக்கு. நிறைய டிஎன்பிஎஸ்சி ஒத்துக்க மாட்டேங்குது. அதுதான் எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு கேள்வி வந்து மிஸ் ஆச்சுனாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பின்னாடி போடும். இது வந்து வெறும் வந்து ஒரு 4000 போஸ்ட் வேகண்ட்டு கீழே தான் இருக்கு. 13 லட்சம் பேர் எழுதிருக்கும். எத்தனை 13 லட்சம் பேர் எழுதிருக்கும். அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இன்மை நம்ம தமிழகத்துல தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. நாங்க வந்து வந்து நீங்க எல்லாருக்குமே வேலை கொடுக்குன்னு சொல்லலை, நியாயமான முறையில் நடத்துங்க, நியாயமான முறையில் நடத்துங்க அப்படின்னு சொல்றோம். அந்த நியாயமான முறையில நடத்த முடியல. சரி, தப்பு நடந்து போச்சு, அந்த தப்பை விசாரிங்கன்னு சொல்றோம். அந்த விசாரணைக்கும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எப்படியும் செய்யறதுல அப்படின்னு அப்புறம் அங்க எங்கதான் போறது, அப்ப யார்கிட்ட தான் முறையிடுறது? கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக, கடந்த 4 ஆண்டுகளாக நம்மளுடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்களிடத்துல இது சம்பந்தமாக டிஎன்பிஎஸ்சில பலதரப்பட்ட முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முறையிடலாம்னு சொல்லிட்டு அவரை நெருங்கினதுன்னா நெருங்கவே முடியல, சந்திக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் எத்தனையோ வந்து மனுக்கள் கொடுத்துட்டோம், எல்லா செக்ரட்டரிஸையும் சந்திச்சுட்டோம். செக்ரட்டரி 1, 2, 3 எல்லாரையும் பார்த்துட்டோம். சம்பந்தப்பட்ட அமைச்சரையும் பார்த்துட்டோம். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரையும் சந்திச்சு இது வந்து முறையிட்டோம். யாரும் ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு மூன்றாம் பட்சமாக நம்மளை வந்து என்ன பண்றாங்க பாக்குறாங்க. இதே வந்து ஒரு நீட்ல வந்து ஒரு தவறு இருந்தா உடனே வந்து குரல் கொடுக்குறாங்க. நீட்ல வந்து தவறு இருந்தா உடனே குரல் கொடுக்குறாங்க. அதுல யாராச்சும் ஒருத்தர் வந்து மன்னிக்கணும் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா எல்லா கட்சிக்காரும் வந்துடுறாங்க, எல்லா கட்சிக்காரும் எல்லாருமே வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த குரூப் 4ல பிரச்சனை வந்துச்சு, 3 பேர் இறந்துருக்காங்க, 3 பேர்.
பணிவுடன் கேட்டுக்கொள்ளுகிறோம். அடுத்ததாக மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் உங்கள் மாநிலத்திற்கு, நமது மாநிலத்திற்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 95இலிருந்து நீங்கள் நடத்திய சீருடை பணியாளர் தேர்வாணைய தேர்வுகள் எல்லாம் தவறு என்று குறிப்பிட்ட பிறகும் நீங்கள் மீண்டும் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி பணி ப்ரமோஷன் வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. ஆகவே இது உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா, அல்லது இங்கு இருக்கிற IAS IPS அதிகாரிகள் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார்களா என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இந்த நடந்து முடிந்த இந்த குரூப் 4 தேர்வானது முற்றிலும் இந்திய இறையாண்மைக்கும் மாணவர்களின் அறிவாற்றலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு தேர்வாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழக முதல்வர் அவர்கள் இன்றே உடனடியாக இதில் தலையிட்டு இந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு ஒரு 2 மாத கால இடைவெளியில் முறையான பாடத்திட்டத்தை அறிவித்து இந்த குரூப் 4 தேர்வை உடனடியாக மீண்டும் நடத்திட வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழக மாணவர்களின் சார்பாக இதை நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆகவே தமிழக அரசிடம் மீண்டும் கேட்கிறோம், கலைஞரின் மகனே உம்மிடம் மீண்டும் கேட்கிறோம், தமிழகத்தின் இந்த ஏழை எளிய மாணவர்களின் வயிற்றில் பாலை வார்க்கின்ற வகையில் நீங்கள் இந்த தேர்வை மறுதேர்வாக நடத்திடுக. இதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி கேட்கிறோம். அதோடு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை போட்டித் தேர்வுகளுக்கான பாடத்திட்டங்களை மாணவர்கள் கொண்ட ஒரு குழு, பேராசிரியர்கள் கொண்ட ஒரு குழு, ஓய்வு பெற்ற கல்வியாளர்களை கொண்ட ஒரு குழு, பணியில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த IAS அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து நேர்மையான தேர்வும் நேர்மையான பாடத்திட்டங்களை நீங்கள் வகுத்து தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் 5 லட்சம் காலியிடங்களை நிரப்புவதாக கூறினீர்கள். ஆனால் இதுவரை 50,000 காலியிடங்கள் கூட தமிழகத்தில் நிரப்பப்படவில்லை. இந்த நிலை நீடித்தால் 20 லட்சம் போட்டித் தேர்வாளர்களும் ஒருவர் 5 வாக்குகள் என்றால் 1 கோடி வாக்குகளை கொண்ட இந்த மாணவர் சமுதாயம் வெகுண்டெழுந்தால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர நாங்கள் விரும்புகிறோம்.
சார், இப்ப ஏற்கனவே ஒரு குரூப் எக்ஸாம்ல கொஸ்டின் பேப்பர்லாம் மாறிச்சு, ஆன்சர் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் பேப்பரை மாத்தாங்க குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இப்ப தொடர்ந்து மாறி பஸ்ல கொண்டு வர்றது, அந்த பாக்ஸ் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி அலுவலகம் திருச்சி போய் கிடக்கிற ஒரு சம்பவம் நடந்துருக்கு. எப்படி பாக்குறீங்க, என்ன பண்ணணும்?
இது இந்த அரசினுடைய திறமையின்மை என்றுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அரசு அதிகாரிகள் இந்த தேர்வையே ஒரு பொருட்டாக நடத்துகிறது. இது ஏதோ வந்து சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு ஆட்கள் எடுப்பது போல என்ன செய்றாங்க, ஒரு திறமையற்ற முறையில் இந்த தேர்வை நடத்துகிறார்கள். இதற்காக ஒரு தேர்வு வாரியம் தேவையா என்கிற கேள்வி மாணவர்களுக்கு
சார், இப்ப தமிழ்நாடு அரசு துறையில அதிகப்படியாக, அதாவது 4 லட்சத்துக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. உதவியாளர் முதல் வட்டாட்சியர், தாசில்தார் வரை காலி பணியிடங்கள் இருக்கு. இவங்களை வந்து திமுக ஆட்சியில் வந்து ஆண்டுக்கு 1 லட்சம் பணியிடங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி நிரப்ப சொன்னாங்க. இப்போ வந்து 50,000 பணியிடங்கள் கூட நிரப்பலன்னு சொல்றீங்க. எப்படி பாக்குறீங்க? என்ன பண்ணணும்? இதுக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் தான் இருக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும்னு கேட்டீங்க?
இதற்கு வந்து என்ன காரணம் அவர்கள் சொன்னார்கள், நிதி பற்றாக்குறை, நிதிநிலை சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதற்காக ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து
இந்த
என்ன பண்ணுது, என்ன கோரிக்கை, என்ன பண்ணுது, அது சம்பந்தப்பட்ட எந்த அப்டேட்ஸ் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இது வரைக்கும் 50,000 வரைக்கும் தான் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு அரசு ஊழியர்களையும் நீங்க கேளுங்க, ஒவ்வொருத்தருமே 2 அல்லது 3 எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மொத்தம் ஒவ்வொரு அரசு ஊழியர்களுக்குமே 70 லட்சம் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே காலி பணியிடங்கள். இதனால மக்களின் சேவைகளும் பாதிக்கும். இதை வந்து அரசு வந்து உடனே ஒரு குரூப் 4 அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து 10,000 வேகன்சி இருக்கா எல்லா இடத்துலையும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 வேகன்சி. இதெல்லாம் அந்த 3000 வேகன்சி வந்து டூக்கு கூட பார்த்தீங்கன்னா 5000 வேகன்சி நடக்குது. ஸோ காலி பணியிடங்கள் நிறைய இருக்கிறது. அது பள்ளி ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் எல்லா இடத்துலையுமே காலி பணியிடங்கள் அதிகரிக்கிறது. இது வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில் வந்து அரசு வந்து பணியை
எத்தனையோ முறைகேடுகள் இதில் சொல்லணும்னு சொன்னாக்கா அவங்களுக்கே தெரியும் விஷயத்தை. அது குறிப்பிட்ட சில பயிற்சி மையங்கள் தவறு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு சும்மா இருக்காங்க. இது பெரிய மாஃபியா கூட்டம் பின்னாடி இருக்கு. மாணவர்களை வந்து வஞ்சிக்கிறாங்க, வஞ்சிச்சு பணத்துக்காக போஸ்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அது குரூப் 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், குரூப் 1 இருக்கட்டும், அது மாதிரி சில பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு அதையும் கவனத்தில் கொள்ளணும். மேலும் இந்த குரூப் 4 வந்து அடித்தட்டு மக்கள் வந்து எழுதக்கூடிய மக்கள், அவங்களுக்கு வந்து வஞ்சிக்கும் வண்ணமாக இந்த தேர்வு நடந்திருக்கு. அந்த தேர்வை முற்றிலுமாக கேன்சல் செஞ்சு ரீ எக்ஸாம் வச்சுன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய 80 லட்சம் தேர்வர்கள் தங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பாங்க, நிச்சயமா நன்றி கடன் பட்டிருப்பாங்க. அதுக்காக தயவு செஞ்சு முதலமைச்சர்கிட்ட மிகப்பெரிய இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாணவர்கள் எத்தனை பேர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க, இதை கவனத்தில் கொள்ளாமல் உங்களுக்கு வந்துட்டு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது உதாரணத்துக்கு பேப்பரில் படிக்கிறோம், கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்துட்டாச்சுன்னா 20 லட்ச ரூபாய் அவருக்கு வந்து வெகுமதி. அரசு வேலை வந்து, அதாவது சாராயம் குடிச்சிட்டு வந்துட்டு மறுவாழ்வு மையத்தில் வெளியே வந்தாக்கா அரசு வேலை கிடைக்கும். அப்போ நாங்கள் மாணவர்கள்லாம் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க, இந்த வருஷத்தோட முடிச்சுட்டு அடுத்த வருஷம் எல்லாருமே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட போகிறாங்க. தண்ணி அடிச்சுட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாக போகிறாங்க. 20 லட்சம் வீட்டுக்கு போய் சேரப்போது அவங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். மறுவாழ்வு மையத்தில் போயிட்டு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு வழியை வந்து தமிழக அரசு உருவாக்கி கொடுத்துருச்சு. ரொம்ப நன்றி, இதுக்காக வேண்டி ரொம்ப நன்றி கொடுக்குறோம். இது ஒன்று. இதனால் தயவு செஞ்சு இந்த நம்ம வந்து ஒரு மன வருத்தத்தோடு சொல்கிறோம், அதனால் இதை கொஞ்சம் கவனத்தில் வைங்க. இன்னொரு முக்கியமான ஒரு கோரிக்கையை கிட்டத்தட்ட பல வருஷங்களாக வந்து முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு நிமிஷம் கூட எங்களுக்கு வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து சுத்தமாக நெருங்க கூட விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன குத்தம் பண்ணியிருக்கோம் தெரியல, அதாவது சமூக நீதியினுடைய பாதுகாப்பு, சமூக நீதி வந்து உலகுக்கே நம்ம பறைசாற்றக்கூடிய இந்த தமிழக அரசு, தமிழகம் வந்துட்டு சமூக நீதி வந்து வெளியே போயிடுச்சு. என்னன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய 12 மாநிலத்துக்கு மேலாக குரூப் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வு, அதாவது deputy collector, deputy superintendent police, இது மாதிரி ஒரு பெரிய போஸ்டிங் வந்து வயது உச்ச வரம்புன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? வயது உச்ச வரம்பு கிட்டத்தட்ட 49லேருந்து 51 வரைக்கும் வச்சிருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலத்தில் 51 வயது வச்சு டெப்டி கலெக்டர் ஒரு லேடி ஆயிருக்காங்க. அப்போ சமூக நீதியை பின்பற்றாத மாநிலம், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், அவங்கெல்லாம் வைக்கும்போது இந்த சமூக நீதி வந்து உலகுக்கே நம்ம பறைசாற்றுறோம், சமூக நீதியை பற்றி டெய்லி பேசிட்டு இருக்கோம். இங்கே வந்து வஞ்சிக்கக்கூடிய வகையில் வெறும் எத்தனை 37 + 2 கொடுத்துருக்காங்க வயது உச்சவரம்பு இந்த குரூப் 1க்காக. தயவு செஞ்சு அதையும் கவனத்தில் வச்சு மாணவருடைய நலனுக்காக வேண்டி 49 வரைக்கும் இந்த குரூப் 1 தேர்வுக்கான வயது உச்சவரம்பு உயர்த்தி கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு மாணவர்கள் நன்றி கடன் பற்றவர்களாக இருப்பாங்க. 2026 உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கின்றது நீங்களே போய் விளங்கிக்கணும். நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே விளங்கிக்கணும் அது. அதனால் தயவு செஞ்சு முதலமைச்சரையோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதாவது துணை முதலமைச்சர், அவர் வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்க போராட்டம் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி முறைகேடு சொல்லி போராட்டம் பண்ணாங்க டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்கு எதிராக. நாங்கள் எங்களுடைய சார்பாக 300 மாணவர்கள் போய் கலந்துட்டோம். 300 மாணவர்கள் கலந்துட்டோம். அப்போ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி பற்றி அப்போ எதிர்த்து பேசுறீங்க, இப்போ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? டிஎன்பிஎஸ்சி வந்து எவ்வளோ தவறு பண்ணியிருக்கு, எதிர்த்து பேசுறது சொல்லுங்க. அவங்க அட்டானமஸ் பாடி ரைட்டு, என்ன தவறு கேட்கலாம்ல, கேட்கறது என்ன தப்பு இருக்கு, கேளுங்க. மாணவர் தான் இங்கே வஞ்சிக்கப்படுறாங்க, மாணவர் தான் பாதிக்கப்படுறாங்க. இதில் எவ்வளோ பேருங்க விதவைகள், ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளி எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு கண்ணீர் விடுறாங்க. சொல்ல முடியல, யார்கிட்ட போய் சொல்றது? முதல்வர் சந்தி பேசலாம்னு சொன்னாக்கா மனு கொடுக்க கூட முடியல எங்களால். எத்தனை வாட்ஸ்அப்பு, எத்தனை மனுக்கள், ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்காங்க, ஸ்பீட் போஸ்ட் அனுப்பி, ஒரே ஒரு ரிப்ளை கூட கிடையாது. செவடங்காரர் சங்க ஊதுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தயவு செஞ்சு எங்களுடைய மனவேதனையை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நாங்கள் ஏதாச்சும் தவறாக செஞ்சால் தயவு செஞ்சு மன்னிச்சுங்க. எங்களுக்கு வந்து ஒரு நன்மையை வந்து பயக்க வண்ணமாக எங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை மாணவர்களுக்கு செஞ்சு கொடுங்க முதலமைச்சர் ஐயா அவர்களே. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் நாங்கள் செல்கிறோம். நன்றி. என்னோட பேர் பாஷா, அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கு.